டாக்டர் ராஜ்குமார் எழுதிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூலை 6ஆம் தேதி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
என்ன இவ்வளவு போலீஸ்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா நார்மலாக தான். இவர் மேலே ஒரு கேஸ் இருக்கு, எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
சரி, அரெஸ்ட் பண்ணுங்க.
ஏன்
இல்ல, அவர் மேல வழக்கு இருந்தா அரெஸ்ட் பண்ணுங்க. அவ்வளவு பெரிய குற்றவாளி இருந்தா அரெஸ்ட் பண்ணிடணும்ல.
வழக்கு இருக்கு அவருக்கு, அது தெரியாம அதுக்காக இல்லை.
என் மேல கூட 150 வழக்கு இருக்கு மேடம். தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு என் மேல இருக்கு.
ஆஹா இல்லை, அது ஓகே தான்.
டிஎம்கே கவர்மெண்ட் போட்டதுதான். இது ஜஸ்ட் ஒரு 10 நாளைக்கு முன்னால வக்ஃப் போர்டுல இருந்து அதிகாரப்பூர்வமா வந்து அந்த லேண்ட் அளந்துட்டு போன தகவலாவது உங்களுக்கு தெரியுமா? சொன்னாங்களா?
லீகலா வைங்க.
அவங்க இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, வக்ஃப் போர்டே வந்து இது எங்க நிலம்னு சொல்லி அளந்துட்டு போனாங்கல்ல, அப்ப ஏன் தடுக்கல? வக்ஃப் போர்டை தடுக்க வேண்டியதானே நீங்க?
அவங்க பார்த்துட்டு இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆர்டர் எதுவும் கொடுத்துருக்காங்களா? இது வக்ஃப் போர்டு தானே கொடுத்துருக்காங்க
ஆர்டர் இருக்குங்க, கொடுத்துருக்காங்க. இந்த காட்டுங்க.
மேடம்
32 ஏக்கர் சார். இங்க பாருங்க, நாங்க வந்து வக்ஃப் போர்டு தான் இருந்ததுன்னா நாங்க அதை அப்ஜெக்ட் பண்றதுக்கு எங்களுக்கும் ரைட்ஸ் இல்ல.
இல்ல இருந்ததா இல்ல இந்த இருக்கு பாருங்க,
மேடம் மேடம் மேடம்
இல்ல
அவங்க கொடுத்தது பாருங்க.
279.
இவர் என்ன பண்ணிருக்கணும், நாங்க கூப்பிடும் போது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்ஸ் வந்து ஒரு கேஸை ரெஜிஸ்டர் பண்ணோம்னா நான் பெயிலபிள் அஃபென்ஸ் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். வந்தோடனே என்ன பண்ணுவோம், கூப்பிட்டு விசாரிச்சு இவங்க சைடு வந்து இல்லை ஒன்றும் அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அஃபென்ஸ் இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா 41 சர்வ் பண்ணி கோர்ட்ல போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம். இவர் வந்து இதை காமிக்கணும், இந்த மாதிரி இல்லை மேடம் நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம், இது வந்து வக்ஃப் போர்டுக்குரியது, எங்களோட இதை நாங்கள் மீட் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் இதை எங்கள் உரிமையை தான் கேட்குறோம்.
இல்ல இவர், நான் என்ன கேட்கிறேன் மேடம், ஒரு நிமிஷம் இருங்க.
முந்தான
இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நிர்வாகி, இவரை விட்டுருங்க.
அதுக்கு அப்ப இஷ்யூ கிடையாது. இப்ப கேஸ் போட்டது 1ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
சரி, நீங்க இப்ப ஏன் இவர் மேல போறீங்க?
அப்படி இருக்கும்போது நாங்க பர்மிட் பண்ண முடியாது.
வக்ஃப் போர்டு மேல சேர்த்து போடணும் நீங்க.
வக்ஃப் போர்டு மேல நாங்க போடக்கூடாது. இவரு இருங்க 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 இருங்க
ஏங்க நான் கேட்கறது வக்ஃப் போர்டு கொடுத்த ஆதாரத்தை இவர் வச்சுக்கிட்டு பேசுறாரு, இவர் மேல நீங்க வழக்கு போடுறீங்க.
சார், இருங்க இருங்க சார்.
அப்ப வக்ஃப் போர்டு பொய்யா வழக்கு போட்டிருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இவர் மேல ஏன் வழக்கு, இருங்க இருங்க, இவர் மேல வழக்கு போட்டதுக்கு காரணம் இவர் அந்த லேண்ட் இவருக்கு ரிலேட்டடா வக்ஃப் போர்டு ரிலேட்டடான்னு சொன்னதுக்கு காரணம் இல்ல. இவரு அந்த ஓனரை ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு.
இவர் என்ன கிரிமினல் குற்றம் பண்ணாரு? மிரட்டுறாரா?
ஆமா இருக்கு இருக்கு, கொலை பண்ணுவேன்னு மிரட்டுறதுனாலும்
டாக்குமெண்ட் இருக்கா? வாய்ஸ் இருக்கா? கொலை பண்ணிருவேன் ஏதாவது மிரட்டினாரா? என்ன கொலை பண்ணிருவேன்னு மிரட்டின வழியே போலீஸ் இன்னும் கைது பண்ணாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
கிரிமினல்
குண்டு வச்சு கொலை பண்ணுவேன்னு சொன்னவனே போலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
நீங்க கொடுங்க, நான் கேஸ் போடுறேன். அப்படி யாருதாவது
100 கேஸ் இருக்கு, எஃப்ஐஆர் இருக்கு. உங்க போலீஸ் கேளுங்க. இப்ப இந்த வீடியோ ரெக்கார்ட் இருக்குல்ல ஊடகத்துக்கு முன்னால.
இங்க சார் இங்க இருங்க, இந்த ஜூரிஸ்டிக்ஷன் தான் நீங்க என்ன கேட்க முடியும்.
ஏங்க இல்ல மேடம், தமிழ்நாட்டில் உள்ள உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் தெரியும், கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாலே என்ன வெடிகுண்டு வச்சு கொல்லுவேன்னு சொல்லி எவிடன்ஸ் என்ன எவிடன்ஸ் கொடுத்தாச்சு, இன்னும் போலீஸ் கைது செய்யல.
யாரையும் நீங்க கொடுங்க, எந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இருங்க இருங்க, எந்த ஜூரிஸ்டிக்ஷன்
அதுக்கு முன்னால கழுத்து அறுத்து கொல்லுன்னு சொன்னாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா 18 வழக்கு இருக்கு, ஒரு வழக்குக்கும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல.
நீங்க கேஸ் கொடுங்க, எஃப்ஐஆர் போடுறோம் சார்.
இவர் போய் ஏன்பா வக்ஃபு சொத்தை கொள்ளையடிக்கிறேன்னு கேட்டா உடனே இவர் மேல எஃப்ஐஆர்.
இப்ப இங்க பாருங்க, இருங்க இருங்க
ஏன்னா இவர் பிஜேபி.
இங்க பாருங்க, பார்ட்டிக்கெல்லாம் ஒன்றும் வேலையே கிடையாது.
வேற என்ன இவர் என்ன சொல்றாருன்னா அந்த இடம் அவருக்குரியது அப்படின்னு இந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு.
எந்த பார்ட்டிக்கும் இல்ல இல்ல, ரெண்டு பேருமே
நீங்களே இப்ப முடிவு செஞ்சிருவீங்களா? வக்ஃபு போர்டு இடத்தை போலீஸே முடிவு பண்ணுவீங்களா?
இருங்க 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 சரவணன், இருங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? சிவில் வழக்குன்னு சொல்றீங்க, ரெண்டு தரப்பையும் கேட்கணும்.
நான் சொன்னது நீங்க சொன்னது
இன்ஸ்பெக்டர் சொல்றாரு அது அவருடைய இடம், நீங்க எப்படி போவீங்கன்னா என்ன
சார் ஒரு நிமிஷம், நீங்க யாரு
இருங்க
கருத்து அது?
கம்ப்ளைண்ட்
இருங்க நீங்களா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரக்கூடாது.
தப்பு இல்ல அது. நான் சொல்லல, அவர் சொன்னதை சொல்றேன்.
இங்க பாருங்க, ரெண்டே ஆப்ஷன் தான், civil aspect, criminal aspect.
அவரே சொல்லுன்றீங்களா? அப்போ
Criminal ஆஸ்பெக்ட்ல இவர் மிரட்டினது தப்புன்னு தான் கேஸ் போட்டிருக்கோம், சரிங்களா?
அதை நீங்க நிரூபிங்க, அந்த வழக்கு நடத்துங்க, அதெல்லாம் ரைட்டு.
இருங்க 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 இருங்க.
நாங்க என்ன கேக்குறோம்னா,
சிவில் ஆஸ்பெக்ட்ல இவருக்கானதா இல்ல இல்ல
இவருக்கானதே இல்லைங்க, அது முஸ்லீம்களுடைய சொத்து, வக்ஃபு சொத்து.
நீங்க அதை மைண்ட்ல இருக்கீங்க சார்.
ருக்மணி கார்டன் 279 சர்வே என்னன்ட்டு வக்ஃபு போர்டு வந்து அளந்துட்டு போயிருச்சு.
இப்பவும் நான் அதை அப்செக்ட் பண்ண முடியாது, நானும் பண்ணல. உங்களுக்கான உரிமைகளை
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நான் அவர் இப்ப இவரு யாரு பேச்ச கேட்டுக்கு நீங்க வரீங்களா? அவர் திமுக பின்புலமா எந்த பின்புலமா எனக்கு தெரியாது.
யாரு பேச்செல்லாம் சார் இங்க பாருங்க,
நான் என்ன கேட்கிறேன் அவர்கிட்ட, ஏன்பா 20 நாளைக்கு முன்னால அந்த இடத்துல வக்ஃபு போர்டு அதிகாரிகள் வந்து அளந்துட்டு போனாங்களே, நீ அப்ப தடுக்க வேண்டியதுதானே, அதை ஏன் தடுக்கல?
இப்ப தடுக்க சொல்றதுக்கு காரணம்
இல்ல, அவர் ரோடு போடுறாரு, அங்க பிளாட்டை விக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாரு, ஒருத்தன் இல்லீகலா அதை பண்ணுவான் முஸ்லிம்களுடைய சொத்தை நாங்க வேடிக்கை பார்க்கணுமா?
இங்க பாருங்க, இப்ப அப்ஜெக்ஷன் சார், லேண்ட் போடுறது அலௌடு இல்லை, சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
இல்ல, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லல மேடம்.
இப்ப இல்ல சார், இங்க பாருங்க, நான் கேக்குறேன், இருங்க இருங்க.
இப்போ அந்த வேலையை அப்படியே நிப்பாட்டி வைப்பீங்களா? அதுக்கு உத்தரவாதம் இருக்கா? அவர் பிளாட்டை நாளைக்கு வித்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க
நீங்க சிவில்ல யார்கிட்ட, சிவில் ரிலேட்டடா நீங்க யார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
மேடம்? அது வக்ஃபு போர்டு சொத்து.
அதுதான் சார். இருங்க இருங்க.
நீங்க என்கிட்ட இவரை கேக்குறீங்கல்ல, அவர்கிட்ட கூப்பிட்டு ஏன்பா இது வக்ஃபு போர்டு சொத்து, இந்த இருக்கு டாக்குமெண்ட்னு சொல்றாங்க.
இல்ல இவரு சொல்றாரு இல்ல சார், அது ரிலேட்டடா இந்த மாதிரி வக்ஃப் போர்டுன்னு மீட்டு கொடுங்கன்னு யார்கிட்டயாவது பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குமா?
யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
மேடம்
போர்டில் நாங்கள் தான் கொடுத்துருக்கோம்.
இருங்க இருங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க?
இருங்க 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 மேடம் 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 இங்க
யார்கிட்ட சார் கொடுத்துருக்கீங்க?
சரி இருங்க, இப்போ நான் ஒரு தீர்வு சொல்றேன். நாளைக்கு மேடம்கிட்ட போய் இந்த டாக்குமெண்ட் வச்சு வக்ஃப் போர்டு என்னைக்கு வந்தாங்க,
சார் என்கிட்ட தேவையில்லை, ரெவன்யூல கொடுங்க.
மேடம் இங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க, சிவில் ஆஸ்பெக்ட்ல நீங்க ரெவன்யூல கொடுங்க.
இல்ல இல்ல மேடம், நீங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னு சொல்றீங்கல்ல, நாளைக்கு ரெவென்யூல ஒண்ணு கொடுத்துட்டு காப்பி டூ போட்டு மேடம் கையில கொடுத்து அந்த இடத்துல யாருடைய இடம்ன்றது ப்ரூவ் ஆகுற வரைக்கும் அவர் ரோடு போடுறதோ பிளாட் விற்கிறதோ கூடாது அப்படின்னு கொடுங்க.
நீங்க எங்கிட்டயும் கொடுக்கலாம், பட் ரெவன்யூல கொடுங்க. தாராளமா கொடுங்க, அது கொடுங்க, நாங்க கன்சிடர் பண்றோம்.
கொடுத்து மீறி அவர் அங்க ரோடு போடுறாரு பிளாட் விற்கிறாருன்னா அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு 5000 பேர் நம்ம இறங்கி அரெஸ்ட் பண்ணிட்டோம். வக்ஃபு சொத்தை பாதுகாக்க திறனற்ற இந்த கேடுகட்ட திமுக அரசுன்னு சொல்லி நம்ம மக்களுக்கும் இங்க உள்ள இஸ்லாமியர்கள் நம்பி இருக்கிறாங்களே திமுகவை, அவங்களுக்கும் புரிய வைப்போம். சரிங்களா மேடம்?
பெட்டிஷன்ஸா கொடுங்க சார், கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நாளைக்கு உங்கள்கிட்ட கொடுக்குறோம்.
ஷூர், ரெவன்யூலயும் கொடுக்கணும்.
ஆனா நாளை மறுநாள் நான் கண்டிப்பா கொடுக்குறோம். நாளை மறுநாள் அங்கிட்டு அந்த இடத்த விற்கிறதுக்கான வேலையோ அங்க வேற ஏதாவது தொடர்ந்து நடந்துச்சுன்னா நாங்க காவல்துறையை மதிச்சு இப்ப போறோம். அது வீம்புக்குன்னே உங்களை மதிக்காம அவங்க செஞ்சாங்கன்னா அது நீங்க தான் வந்து பாத்துக்கணும்.
அப்படி கண்டிப்பா யாரும் செய்ய போறோம், கட்டாயம் நாங்க கண்டிப்பா கேட்க முடியும்.
உங்களை நாங்க நம்புறோம். சரியா? இல்ல மேடம், தமிழ்நாட்டில் உள்ள உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் தெரியும், கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாலே என்னை வெடிகுண்டு வச்சு கொல்லுவேன்னு சொல்லி எவிடன்ஸ் என்ன எவிடன்ஸ் கொடுத்தாச்சு, இன்னும் போலீஸ் கைது செய்யல.
யாரையும் நீங்க கொடுங்க. எந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல?
அதுக்கு முன்னால கழுத்தை அறுத்து கொல்லுன்னு சொன்னாங்க.
இருங்க இருங்க, எந்த ஜூரிஸ்டிக்ஷன்
தமிழ்நாடு ஃபுல்லா 18 வழக்கு இருக்கு, ஒரு வழக்குக்கும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல.
நீங்க கேஸ் கொடுங்க, எஃப்ஐஆர் போடுறோம் சார்.
இவர் போய் ஏன்பா வக்ஃபு சொத்தை கொள்ளையடிக்கிறேன்னு கேட்டா உடனே இவர் மேல எஃப்ஐஆர், ஏன்னா இவர் பிஜேபி.
இப்ப இங்க பாருங்க, இருங்க இருங்க இங்க பாருங்க, ஒன்றும் வேலையே கிடையாது.
வேற என்ன இவர் என்ன சொல்றாருன்னா அந்த இடம் அவருக்குரியது அப்படின்னு இந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு.
எந்த பாஸ்போர்ட்டோ இல்ல இல்ல, ரெண்டு பேருமே
நீங்களே இப்ப முடிவு செஞ்சிருவீங்களா? வக்ஃபு போர்டு இடத்தை போலீஸே முடிவு பண்ணுவீங்களா?
இருங்க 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 சரவணன் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? சிவில் வழக்குன்னு சொல்றீங்க, ரெண்டு தரப்பையும் கேட்கணும்.
நான் சொன்னது நீங்க சொன்னதுக்கா
இன்ஸ்பெக்டர் சொல்றாரு அது அவருடைய இடம், நீங்க எப்படி போவீங்கன்னா என்ன கருத்து?
இருங்க இருங்க இருங்க, நீங்களா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரக்கூடாது.
அது தப்பு இல்ல. அது நான் சொல்லல, அவர் சொன்னதை சொல்றேன்.
இங்க பாருங்க, ரெண்டே ஆப்ஷன் தான், civil aspect, criminal aspect.
அவரே சொல்லுன்றீங்களா? அப்போ
Criminal ஆஸ்பெக்ட்ல இவர் மிரட்டினது தப்புன்னு தான் கேஸ் போட்டிருக்கோம், சரிங்களா?
அதை நீங்க நிரூபிங்க, அதை வழக்கு நடத்துங்க, அதெல்லாம் ரைட்டு.
இருங்க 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 இருங்க.
நாங்க என்ன கேட்கிறோம்னா
சிவில் ஆஸ்பெக்ட்ல இவருக்கானதா இல்ல இல்ல
இவருக்கானதே இல்லைங்க, அது முஸ்லீம்களுடைய சொத்து, வக்ஃபு சொத்து.
நீங்க மைண்ட் பாருங்க சார்.
ருக்மணி கார்டன் 279 சர்வே என்னன்ட்டு வக்ஃபு போர்டு வந்து அளந்துட்டு போயிருச்சு.
இப்பவும் நான் அதை அப்செக்ட் பண்ண முடியாது, நானும் பண்ணல. உங்களுக்கான உரிமைகளை
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நான் அவர் இப்ப இவர் யாரு பேச்ச கேட்டுக்கு நீங்க வரீங்களா? அவர் திமுக பின்புலமா எந்த பின்புலமா எனக்கு தெரியாது.
யாரு பேச்செல்லாம் சார் இங்க பாருங்க,
நான் என்ன கேட்கிறேன் அவர்கிட்ட, ஏன்பா 20 நாளைக்கு முன்னால அந்த இடத்துல வக்ஃபு போர்டு அதிகாரிகள் வந்து அளந்துட்டு போனாங்களே, நீ அப்ப தடுக்க வேண்டியதானே, அதை ஏன் தடுக்கல?
இப்ப தடுக்க சொல்றதுக்கு காரணம்
இல்ல அவர் ரோடு போடுறாரு, அங்க பிளாட்டை விக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாரு, ஒருத்தன் இல்லீகலா அதை பண்ணுவான் முஸ்லிம்களுடைய சொத்தை நாங்க வேடிக்கை பார்க்கணுமா?
இங்க பாருங்க, இப்ப அப்ஜெக்ஷன் சார், லேண்ட் போடுறது அலௌடு இல்லை, சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
இல்ல நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லல மேடம்.
இப்ப இல்ல சார், நீங்க பாருங்க, நான் கேக்குறேன், இருங்க இருங்க.
இப்போ அந்த வேலையை அப்படியே நிப்பாட்டி வைப்பீங்களா? அதுக்கு உத்தரவாதம் இருக்கா? அவர் பிளாட் நாளைக்கு வித்துட்டாருன்னு என்ன பண்ணுவீங்க
நீங்க சிவில்ல யார்கிட்ட, சிவில் ரிலேட்டடா நீங்க யார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
மேடம்? அது வக்ஃபு போர்டு சொத்து.
அதுதான் சார். இருங்க இருங்க.
நீங்க என்கிட்ட இவ்வளவு கேக்குறீங்கல்ல, அவர்கிட்ட கூப்பிட்டு ஏன்பா இது வக்ஃபு போர்டு சொத்து, இந்த இருக்கு டாக்குமெண்ட்னு சொல்றாங்க.
இல்ல இவரு சொல்றாரு இல்ல சார், அது ரிலேட்டடா இந்த மாதிரி வக்ஃப் போர்டுன்னு மீட்டு கொடுங்கன்னு யார்கிட்டயாவது பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குமா?
யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
மேடம் இருங்க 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 மேடம் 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 இங்கே
இருங்க இருங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க? யார்கிட்ட சார் கொடுத்துருக்கீங்க?
சரி இருங்க, இப்போ நான் ஒரு தீர்வு சொல்றேன். நாளைக்கு மேடம்கிட்ட போய் இந்த டாக்குமெண்ட் வச்சு வக்ஃப் போர்டு என்னைக்கு வந்தாங்க,
சார் என்கிட்ட தேவையில்லை, ரெவன்யூல கொடுங்க.
இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
மேடம் இங்கே.
இருங்க, சிவில் ஆஸ்பெக்ட்ல நீங்க ரெவன்யூல கொடுங்க.
இல்ல இல்ல மேடம், நீங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னு சொல்றீங்கல்ல, நாளைக்கு ரெவென்யூல ஒண்ணு கொடுத்துட்டு காப்பி டூ போட்டு மேடம் கையில கொடுத்து அந்த இடத்துல யாருடைய இடம்ன்றது ப்ரூவ் ஆகுற வரைக்கும் அவர் ரோடு போடுறதோ பிளாட் விற்கிறதோ கூடாது அப்படின்னு கொடுங்க.
நீங்க எங்கிட்டயும் கொடுக்கலாம், பட் ரெவன்யூல கொடுங்க. தாராளமா கொடுங்க, அது கொடுங்க, நாங்க கன்சிடர் பண்றோம்.
கொடுத்து மீறி அவர் அங்க ரோடு போடுறாரு, பிளாட் விற்கிறாருன்னா அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு 5000 பேர் நம்ம இறங்கி அரெஸ்ட் பண்ணிட்டோம். வக்ஃபு சொத்தை பாதுகாக்க திறனற்ற இந்த கேடுகட்ட திமுக அரசுன்னு சொல்லி நம்ம மக்களுக்கும் இங்க உள்ள இஸ்லாமியர்கள் நம்பி இருக்கிறாங்களே திமுகவை, அவங்களுக்கும் புரிய வைப்போம். சரிங்களா மேடம்?
பெட்டிஷன்ஸா கொடுங்க சார், கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நாளைக்கு உங்கள்கிட்ட கொடுக்குறோம்.
ஷூர், ரெவன்யூலயும் கொடுக்கணும்.
ஆனா நாளை மறுநாள் நான் கண்டிப்பா கொடுக்குறோம். நாளை மறுநாள் அங்கிட்டு அந்த இடத்தை விற்கிறதுக்கான வேலையோ அங்க வேற ஏதாவது தொடர்ந்து நடந்துச்சுன்னா நாங்க காவல்துறையை மதிச்சு இப்ப போறோம். அது வீம்புக்குன்னே உங்களை மதிக்காம அவங்க செஞ்சாங்கன்னா அது நீங்க தான் வந்து பாத்துக்கணும்.
சச்சா, அப்படி கண்டிப்பா யாரும் செய்ய போறோம், கட்டாயம் நாங்க கண்டிப்பா.
உங்களை நாங்க நம்புறோம். சரியா?